ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோ துங்க ராஜகுல திலக சிவ அடியார்களின் மன்னன் இரண்டில் ஒன்றாகி நின்றவன் அகிலாண்ட நாயகன் தகடூரின் காவலன் தென்னாட்டு ஈசன் ஆடல் அரசன் ஆனந்த கூத்தன் காமனை எரித்தவன் பிரம்மன் சிரம் கொய்தவர் ஜோதி தீபமாய் நின்றவன் வேதங்களின் தாயானவன் முறை ஆகம பொருளானவன் நம்பினோர்க்கு நலம் தரும் நஞ்சுண்ட பெருமான் எழுந்தருளுகிறார். பரா பரா பரா.
சிவ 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 சிவாய நமோ. சிவ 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 சிவாய நமோ. சிவாய நமோ ஹராய நமோ. சிவாய நமோ.
அண்ணாமலை சிவ சிவாய நமோ.
அண்ணாமலை சிவ சிவாய நமோ.
அண்ணாமலை சிவ சிவாய நமோ.
அருணாச்சல சிவ சிவாய நமோ.
அருணாச்சல சிவ சிவ நஞ்சுண்டேஸ்வரரே.
நமோ. சிவாய நமோ ஹராய நமோ. ஹரஹர சிவ சிவா.
அரகரா சிவ சிவா, அரகரா சிவ சிவா.
திருவழியில் பாதையிலே நடந்து செல்லுங்களோ.
திருவழியின் பாதையில்
திருவண்ணாமலைக்கு போனா திருப்ப வருதுங்கோ, அங்க திரும்பி திரும்பி பார்த்தா மக்கள் கூட்டங்கோ.
அரகரா சிவ சிவா அரகரா. இந்த சந்தோஷமா உனக்கு சந்தோஷமா, இந்த பூஜையில் உனக்கு சந்தோஷமா?
சந்தோஷமா உனக்கு சந்தோஷமா, எங்க பூஜைகள் உனக்கு சந்தோஷமா?
குற்றகுறை இருந்தா மன்னிச்சுக்கோ அஞ்சுண்டா.
எங்க பூஜைகள் உனக்கு சந்தோஷமா?
ஹர ஹர
திருவண்ணாமலைக்கு போனா திருப்ப வருதுங்கோ, அங்க திரும்பி திரும்பி பார்த்தா மக்கள் கூட்டங்கோ.
அரகரா சிவ சிவா அரகரா.
அங்க வந்தாச்சு. இங்கதான் நிக்கிறோம்.